ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்களுடைய Kunduam Janduam. நான் நம்ம வந்து ஒரு விவசாயம் காப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். இதுக்கு முந்தைய பதிவில் பதிவிட்டிருந்தோம். அந்த பதிவுக்கு ஏற்றாற்போல் நம்ம செயல்பாடுகள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய அதாவது நம்மளுடைய வயல்வெளி கா காடு அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. உங்கள் ஊர் சைடு எப்படி சொல்கிறாங்கங்கிறது தெரியல. பலதரப்பட்ட மாவட்டத்துலேருந்து பார்த்துக்கிட்டு வரீங்க இந்த வீடியோவை. அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த அழகான மைனாக்கள்லாம் பறந்துட்டுருக்கு. அந்தந்த மாவட்டத்தில் பல ஸ்லாங்ஸ் இருக்கும், பல மொழிகள் பேசுவீங்க. திருநெல்வேலினா ஏழை வாழை அந்த மாதிரி பேசுவீங்க. கோயம்புத்தூர் சைடுனா வாங்க போங்க என்ன செய்கிறீங்க அந்த மாதிரி பேசுவீங்க. உங்கள் ஊரில் இந்த மாதிரி விவசாயம் பண்ணுற இடத்துக்கு என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நான் அதாவது இந்த விவசாயம் காப்போம் அப்படிங்கிற பகுதியில் வந்து நாங்கள் வந்து இந்த சீசன், இந்த மழை சீசன் முடிகிற வரைக்கும் நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த எங்களோட நம்ம இருக்கிறது வந்து தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போ தான் மழை சீசன் ஆரம்பிச்சிருக்கு. அதனால் பெரிய அளவுக்குலாம் இல்லை. நம்ம கணேஷ் வந்து அங்கே என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதை என்னென்னு போய் பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன அறுவடை செஞ்சுருக்காங்க, என்னமோ பறிச்சிட்ருக்காரு, அது என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம இப்போ வரலாம். வாங்க போகலாம். வாங்க மெதுவாக நடந்து போய் நம்ம கணேஷை போய் பார்க்கலாம். செடிகளெல்லாம் மிதிக்கக்கூடாது, பார்த்து தான் நடக்கணும். ஏன்னா அனைத்து செடிகளுக்குமே உயிர் உண்டு, அது வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கணேஷ் என்னமோ பிடுங்கி அங்கே என்னமோ வச்சுக்கிட்டு இருக்காரு. வாங்க அவளை போய் பார்க்கலாம். இந்த பக்கத்தில் வந்தாச்சு. இந்த நம்மளை பார்த்தது எந்திரிச்சிட்டாரு பாருங்க. ஹாய் சொல்கிறாரா?
ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காடு விதைச்சதுலேருந்து எல்லா பணிகளையுமே உங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட சொந்தங்களாகிய நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியம். இன்னைக்கு வந்து முதல் அறுவடையாக நம்ம வந்து பாவக்காவை வந்து சும்மா விதைச்சி விட்டோம். அது வந்து சூப்பரான முறையில் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த பாருங்க எவ்வளோ பாவக்காய் நம்ம பறித்து வச்சுருக்கோம் அப்படின்னு. பூ பாவக்காய் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது நண்பர்களே, பார்ப்பதற்கே நல்லா இருக்குது. இது வந்து மேலே ஒரு இது வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு புது அனுபவத்தை வந்து இது வந்து கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி நம்ம காட்டில் நம்ம விதைச்சது நம்ம அதை முத முதல்ல பிடுங்கியிருக்கோம். இன்னைக்கு ஒரு ஒரு கிலோ வரைக்கும் பாவக்காய் வந்து நம்ம பிடுங்கி பறித்து வச்சுருக்கிறோம். இப்போ வந்து ஒரு இது வந்து ஒரு ஒரு கிலோ கிட்ட வரும். இது வந்து நம்ம வீட்டுக்கு தான். இது வந்து எங்களை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு புதிய அனுபவம் தான். இது பாவக்காவை சும்மா ஒரு இது ஒரு ஆசையாக நட்டி வச்சேன். அது இன்னைக்கு பார்த்தீங்களா நம்மளுக்கு வந்து அதோட கொள்முதலை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு. உண்மையிலே காட்டில் இந்த வேலை பார்க்குறது, இந்த விவசாயம் பார்க்குறது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாதுங்க. நம்மளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சும்மா எல்லாமே இது வந்து கிடைக்க எனக்கு ஒருத்தவங்க கொடுத்த விதை தான், அதை வச்சு தான் நான் நட்டினேன். அது மாதிரி நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஒரு முப்பது மக்காச்சோளம் கொடுத்தாரு. அந்த முப்பது விதையுமே நட்டி வச்சேன். அந்த முப்பதுமே முளைத்து இன்னைக்கு அது ரெண்டு ரெண்டு கருதோட நம்மளுக்கு காட்சி அளிக்குது. பார்ப்பதற்கே எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்க.
சூரியன் அஸ்தமிக்கிறாரு.